குருவே சரணம். இறையன்பர்களுக்கு பழனி போகர் சித்தாந்த சபையின் சிறந்தாழ்ந்த வணக்கம். நம்ம போகர் சித்தாந்த சபையினுடைய ஒரு பிரதானமான வேலை என்ன அப்படின்னா, சித்தர்கள் சொல்லி வைத்த அந்த கலைகளை, தத்துவங்களை ஆய்வு பண்ணி எடுத்து மீண்டும் மண்ணுல பரப்பணும். அது எப்படின்னா எளிமையா எல்லாருக்கும் புரியும்படியா பரப்பணும் அப்படிங்கறதான். அதன் அடிப்படையில நிறைய மறைக்கப்பட்ட, மறைந்து கிடக்கக்கூடிய ரகசியங்களை எல்லாம் தோண்டி எடுத்து மீண்டும் மண்ணில் மக்களுக்கு பயன்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல நிறைய விஷயங்களை நம்ம கண்டுபிடிச்சு எடுத்திருக்கிறோம். மக்களுக்கு முகாம்கள் மூலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வித்தையை உங்கள்கிட்ட சொல்ல போறோம். என்ன அப்படின்னா kaleshwara mudra. நல்லா கேட்டுங்க. இந்த முத்திரையின் பெயர் kaleshwara mudra. சித்த வித்தைகள் அப்படின்னாலே மக்களுக்கானதுங்கிறதாங்க அர்த்தம். இப்போ நடைமுறையில, அதாவது இந்த வா இந்த காலகட்டத்துல மனிதனுக்கு தேவை அமைதியும் ஆரோக்கியம் தான். பண தேவைகளுக்காக வேண்டி நிக்காம ஓடிக்கிட்டு இருக்கிற மனிதனுக்கு இப்ப தேவை ஒரு அமைதியும் ஆரோக்கியமும். பயங்கர குழப்பமான மனநிலை, எதை செய்யணும் எப்படி செய்யணுங்கிற தெளிவு இல்லாத ஒரு குழப்பமான மனநிலையில தான் எல்லாருமே இருக்கிறாங்க. இல்ல ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. மொபைல் மோகம், சிகரெட், மது மாது, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிமையாகி போய் கிடப்பாங்க. எப்பவுமே கவனத்தை ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு அவங்க திணறுவாங்க. ஞாபகத்திறன் இருக்காது. இந்த மாதிரி நிறைய, இதுதான் இப்ப எல்லார்கிட்ட இருக்க மிகப்பெரிய பிரச்சனை. இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த முத்திரை அற்புதமான ஒரு தீர்வை தரக்கூடிய சித்த வித்தை. ஞாபகத்திறன் இல்லையா, இந்த முத்திரையை தினம் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, ஞாபகத்திறன் வளரும். எப்ப பார்த்தாலும் குழப்பமான மனநிலையிலே இருக்கீங்களா, இந்த முத்திரையை செஞ்சுக்கிட்டே வாங்க, அதுல இருந்து விலகிடுவீங்க. எண்ணங்கள்ல ஒரு தெளிவு இல்லையா அவங்க கிட்ட, இந்த முத்திரையை செஞ்சுக்கிட்டே இருங்க, அந்த எண்ணங்கள் கொஞ்சம் தெளிவாகும். நல்லா கேட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் உயர்வான ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, யோக தியான முறைகள்ல மேம்பட்ட நிலையான மூன்றாவது கண் திறக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு அதுல அது அற்புதமா இது சப்போர்ட் பண்ணும். இந்த வித்தையை வந்து அதிசயமான அபூர்வமான வித்தைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
மூளைக்கு போற ஆக்சிஜனை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா ஆக்டிவா இது கொடுத்துக்கும். kaleshwara mudra எப்படி செய்யறதுங்கிறத சொல்றேன் பாருங்க. என்னுடைய கையை பாருங்க. இந்த கைகளில் பெருவிரலை அப்படி ஒன்னா இணைச்சிக்கோங்க. மீதி இருக்கும் நான்கு விரல்கள்ல நடுவிரலை மட்டும் நேர வச்சுக்கோங்க. மீதி இருக்க விரல்களை இப்படி மடக்கிக்கோங்க. நடுவிரலை இப்படி இணைச்சிக்கோங்க. மீதி இருக்க விரல்களை இதே மாதிரி மடக்கின வாக்கில் இப்படி இணைச்சிக்கோங்க. இதுதான் இந்த முத்திரை. மீண்டும் ஒரு முறை சொல்றேன். கைகளை இப்படி நேர வச்சு பெருவிரலை இப்படி இணைச்சிக்கோங்க. மீதி இருக்கும் விரல்களில் நடுவிரலை மட்டும் இப்படி நேர வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற விரலை இப்படி வளைச்சிக்கோங்க. நடுவிரலை இப்படி இணைச்சிக்கோங்க. மீதி இருக்கிற விரலை மடங்கின வாக்கிலே இப்படி இணைச்சிக்கோங்க. இணைச்சு இப்படி நெஞ்சுக்கு நேர வச்சுக்கோங்க. நெஞ்சுக்கு நேராக இந்த முத்திரையை இப்படி வச்சுக்கிட்டு புவனேஸ்வரியினுடைய பீஜமான ஹ்ரீம், H R E E M, ஹ்ரீம் அப்படிங்கிற ஒரு பீஜத்தை அனுதினமும் இந்த முத்திரையின் போது உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப பாருங்க. ஹ்ரீம் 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 ஹ்ரீம். இது போல குறைந்தபட்சம் ஏழு நிமிடம், அதற்கு மேல எவ்வளவு நேரம் வேணாலும் சொல்லிக்கலாங்க. சொல்ல சொல்ல பலன் அற்புதமா தெரியும். எல்லாருக்குமே அடிக்கடி ஒரு சந்தேகம் வரும். இதை எப்ப செய்யலாம், எந்த திசையை பார்த்து செய்யலாம், எந்த நிலையில உட்கார்ந்து சொல்லணும் இப்படின்லாம் கேட்பாங்க. அப்படி ஏதாவது கண்டிஷன் இருந்துச்சு அப்படின்னா நாம சொல்லிடுவோம். சொல்லலைங்கிறப்ப நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏதாவது ஒரு திசையில் ஏதாவது உங்களுக்கு இயல்பா உட்கார்ந்து இருக்கக்கூடியது, தரையில துணி விரிச்சோ இல்ல சேர்ல உட்கார்ந்து, அது உங்களுடைய விருப்பம். எந்த இடத்துல இருந்தனாலும் சரி, முத்திரையும் பீஜமும் மட்டும்தான் முக்கியம். கவனத்தை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. சொல்லி பாருங்க. ஒரு ஐந்து நாளைக்கு அப்புறம் இருந்து அந்த முத்திரையினுடைய ரிசல்ட் அற்புதமா தெரியும். ஏன்னா சித்த வித்தையில ஒரு அற்புதமான வித்தைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. kaleshwara mudra. ஒரே ஒரு முத்திரை எவ்வளவு மாற்றங்களை கொடுக்குது பாருங்க. ஞாபகத்திறனை அற்புதமா அதிகப்படுத்தி கொடுக்கும். அடிக்கடி குழப்பங்களாவே இருக்குது, உங்களுக்கு தெளிவான மனநிலை இல்லைன்னா குழப்பங்கள்ல இருந்து இது விடுதலை பண்ணி கொடுக்கும். எண்ணங்கள் தாறுமாறா செதறிக்கிட்டே இருக்குதா, இது வந்து எண்ணங்களை பூரா கொஞ்சம் சீர்படுத்தி கொடுக்கும். உங்களால இங்க ஒரு இடத்துல கவனத்தை வைக்க முடியலையா, கான்சென்ட்ரேஷன் இல்லாம இருக்கீங்களா, இந்த முத்திரையை செய்யும்போது அந்த கான்சென்ட்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். யோகத்திலையும் தியானத்திலையும் மேம்பட்ட நிலையை அடையணும்னு நினைக்கிறீங்களா, அந்த தேர்ட் ஐ மூன்றாவது கண் ஓப்பன் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, இந்த இந்த முத்திரையை அடிக்கடி அடிக்கடி பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்க அதுவும் ஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
சித்த வித்தைகள் மக்களுக்கானது, இந்த மனித சமுதாயத்திற்கானது. இதை விட வேற என்ன சான்று வேணும்? நம்ம போகர் சித்தாந்த சபை இதை ஒரு பெரிய லட்சியமாவே எடுத்து என்ன பண்றோம்னா, இந்த மனிதகுல முன்னேற்றத்திற்காக வேண்டி சித்தர்கள் எதை எதையெல்லாம் மண்ணில் பரப்பி விட்டாங்களோ, அது எதெல்லாம் இப்ப பழக்கத்துல இல்லாம இருக்குதோ அந்த அற்புதமான வித்தைகளை இறையாயிரு அப்படிங்கிற பேர்ல நாம ஞான முகாம்கள் மூலமா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்பவும் பாருங்க, வர்ற முப்பத்தி ஒண்ணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதனுடைய அறிமுக வகுப்பு அமுதசுரபி யோகம்ங்கிற பேர்ல நடக்க இருக்குது. இந்த அரு அமுதசுரபி யோகம் ஒன்னே போதும் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட கவலைகளா இருந்தாலும் சரி, நோயா இருந்தாலும் சரி, பிரச்சனைகளா இருந்தாலும் சரி விலக்கி உங்களுடைய அற்புதமான ஒரு வாழ்க்கைக்குள்ளார அது நுழைய வைக்கும். பார்த்துக்கோங்க, மனதாலும் உடலாலும் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கைக்குள்ளார அது நுழைஞ்சு வாழ வைக்கும். அதுக்கப்புறம் நீங்க சித்தர்களுடைய வித்தைகள்ல முதல் நிலை இரண்டாம் நிலையெல்லாம் தொட்டு போய்கிட்டே இருக்கலாம். சித்தர்கள் தன்னுடைய வித்தைகளை ஒருத்தன் கத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்க கொடுக்கிற முதல் தகுதி என்னன்னா, இல்லறத்தில் தன் குடும்பம் சார்ந்த சமுதாயம் சார்ந்த வாழ்க்கையில நிறைவான வாழ்க்கை ஒரு மனிதன் வாழணும், அதுக்கு இந்த வித்தைகளெல்லாம் பயன்படணும்னு நினைச்சிருக்காங்க. வாய்ப்பு கிடைத்த நல்ல உள்ளங்கள் அந்த ஞான முகாம்களில் கலந்து உங்க வாழ்வை மேம்பட்ட நிலையை அடைவதற்கு நாங்கள் அன்புடன் அழைக்கிறோம். எல்லோரும் எல்லா வளங்களையும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டுமாய் நம் சபை வாழ்த்துகிறது.